ஆந்திராவிலிருந்து கணேச சர்மா டிராவிட் என்று ஒரு இளைய பீடாதிபதி இன்றைக்கு தீட்சை கொடுத்து நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
கணேச சர்மா திராவிட்.
அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எனக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவர் அந்த வேதங்களை பழுதர கற்றவர், முழுதுறத் தெரிந்தவர், ஆச்சார கோடுகளை எல்லாம் அனுஷ்டிக்கிறவர். ஆனால் சங்கர மடம் ஆதிசங்கர பகவத் பாதர் தொடங்கிய மடம் அல்ல. அதுதான் இதுதான் எல்லாருக்கும் தெரியாததுங்கிறதுல மறைக்கிறது. ஆதிசங்கரர் தொடங்கிய மடம் பூரி மடம், சிருங்கேரி மடம், கேதார்நாத் மடம், இன்னொரு நாலு மடம், நாலு திசையில நாலு மடம் நிறுவினார். சங்கர மடத்தை ஆதிசங்கரர் நிறுவல, வராது.
அதுல வரை வராதா?
இது போலித்தனமானது. ஆதிசங்கர பகவத் பாதர் வேத பாடசாலையை காஞ்சிபுரத்தில் நிறுவினார், மடம் நிர்மாணிக்கல.
இல்ல, ஆதிசங்கரனுடைய நீட்சியாகத்தானே இப்போ இளைய பீடாதிபதியாக.
இல்ல, அதான் இது போலித்தனம்னு சொன்னா. அவர் வேத பாடசாலை தான் நிறுவினாரு. காஞ்சி காமாட்சி கோவில்ல ஒரு சக்கரம் நிறுவினார். அதனால காஞ்சி ஒரு இந்தியாவில ஒரு புனித தலம் எதுன்னு கேட்டா காஞ்சிக்கு நிகரான தலம் காசி கூட கிடையாது. ஏன்னா அவ்வளவு கோவில்கள், விண்மறைக்கும் கோபுரங்கள், வினைமுறைக்கும் கோயில்கள் எல்லாம் உள்ள நகரம் காஞ்சி நகரம். அங்க இருக்கிற காமாட்சி அம்பாள் கோவில்ல சக்கரத்தை நிறுவினார், வேத பாடசாலை நிறுவினார். இதை ஒரு கூட்டம் என்ன செய்து இதையும் ஆதிசங்கரர் தான் நிறுவினார்னு சொல்லி ஏமாற்றி அதை மடமாக்கி, மடாதிபதியாக்கி, பீடாதிபதியாக்கி அவர்கள் அரசியல் செய்து அரசியல் அதிகாரம் பெற்ற அமைப்பாக அவர்கள் காலத்தால் உருப்பெற்றார்கள். அவங்கள்ட்ட கேட்டுட்டு தான் எதை செய்ய வேண்டும் என்கிற அளவிற்கு நிலைமை வந்து விட்டது. இன்றைக்கு குரு தீட்சை கொடுக்கிற இந்த நிகழ்ச்சியில கூட தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஸ்ரீராம் கலந்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய மேதகு ஆளுநர் கலந்து கொண்டிருக்கிறார். என்னை கேட்டால் இது ஒரு விதமான அத்துமீறல். ஏன்னா ஒரு ஒரு சமயங்களுக்கு அப்பாற்பட்டு கடமையாற்ற வேண்டியவர் ஆளுநர், மத எல்லைக்குள் நிற்கக்கூடாதவர் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி. அவரே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார். அதற்கு என்ன காரணம்னா, அதை கூட நான் குறை சொல்லலை, மக்கள் அதை மதிக்கிறார்கள், மக்கள் அதை கொண்டாடுகிறார்கள். ஆகவே அந்த இதுக்கு அழைப்பு வந்திருக்கிறது அவர்களுக்கு.